Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சுண்டைக்காய் குழம்பு எப்படி சுண்டை வச்சு நம்ம செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி ஊற வச்சுக்கோங்க. புளியை அலசிட்டு ஊற வைங்க. நம்ம சுண்டைக்காவை நல்லா கட் பண்ணி ரெண்டாக பாதியாக கட் பண்ணி நல்லா க கரைச்சி அது விதையெல்லாம் போகிற மாரி எடுத்துக்கோங்க. ஒரு இருபது பல் பூண்டை இடித்து எடுத்துக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு வெங் தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கோங்க. நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டையும் மூணு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதே போல் ஒரு சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுங்க. தக்காளி போட்டுட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நல்லா மேட்ச் ஆகி வரும். நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஈரோனி எடுத்து நம்ம போடணும். ஈரோனி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டைக்காய் தான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து ஊற்றிக்கோங்க. நம்ம என்ன கரைச்சி வச்சாலும் அது ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம ஊற்றணும். நம்ம என்ன கரைச்சி வச்சாலும் அது மெஷர் பண்ணி நம்ம அளந்து தான் ஊற்றணும். ஏன்னா அந்த மண்டி போய் நம்ம குழம்புல ஊற்றணுன்னா நம்ம குழம்பு டேஸ்ட்டே போயிடும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஆமாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவில் தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம வீடியோ பிடிக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் என்னோடய வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. இதுக்கு என்ன காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு, சுட சுட சாப்பாடு, சுண்டக்காய் குழம்பு தாராளமாக ஊற்றுங்க. தாராளமாக ஊற்றி அவிச்ச முட்டை வச்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே பார்க்கும் போதே டெம்ட் ஆகுது எனக்குன்னா. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் செகண்ட் டைமும் கேட்டிருக்காங்க நான் செஞ்சு கொடுக்கணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.